RBI புதிய அறிவிப்பால் வங்கியில் கடன் வாங்கியவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இந்த வீடியோவில் நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்திய ரிசர்வ் வங்கியோட புதிய விதியோட முக்கிய அம்சங்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். ரிசர்வ் வங்கியோட புதிய விதிகளின்படி இஎம்ஐ வந்து செலுத்தாத நபர்களை யாருமே வந்து மிரட்டக்கூடாது. அதாவது லோன் ஏஜெண்ட்டு இஎம்ஐ செலுத்தாத பட்சத்தில் அதனுடைய வாடிக்கையாளர்களை மிரட்டவே கூடாது. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். தொடர்ந்து 2-3 தவணைகளை வந்து கட்ட தவறிய நபர்களுக்கு கடன் கொடுத்த வங்கி அவர்களுக்கு பார்த்திங்கன்னா நோட்டீஸ் தான் வந்து அனுப்பணும். மூணாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். கடன் வசூலிப்பவர்கள் பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு டார்ச்சர் கொடுக்கவே கூடாது. நாலாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். கடன் வாங்கியவர்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்று RBI வந்து அறிவிக்கிறது. ஸோ கண்டிப்பாக வந்து இது லோன் ஏஜென்ட் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கணும். கடன் வாங்கியவர் கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏளனமாக வந்து பேசக்கூடாது. அவங்களும் வந்து மனுஷங்களான்னு சொல்லி பேசணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து இதற்கு முன்னாடி அப்படி தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இப்போவுமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல அதை எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்ட்டு. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். ஒருவேளை பார்த்தீங்கன்னா பணம் செலுத்தப்படாத நிலையில் வந்து அந்த கஸ்டமர் வந்து இருக்கிறாங்கன்னா, கடன் வாங்கின கஸ்டமரு அவங்களுடைய சொத்தை ஏலம் விடுவதற்கு முன்னாடி அந்த கடன் வாங்கியவர்கிட்ட வந்து அந்த பேங்கை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இன்ஃபார்ம் பண்ணி தான் அதை வந்து ஏலம் விடணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். கடன் வாங்கியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒப்புதல் பெற்ற பிறகே வந்து அந்த சொத்தை வந்து ஏலம் வந்து விடணும், எந்த ஒரு பேங்காக இருந்தாலுமே சரி. ஏழாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். ஏதாவது ஒரு காரணத்தினால இப்போ ஒரு மெடிக்கல் இஷ்யூ இருக்கும், ஒரு எமர்ஜென்சி சூழல் இருக்கும், அந்த வாடிக்கையாளர்களுக்கு கடன் வாங்கிய வாடிக்கையாளர்கள் அப்படி வந்து அந்த கடனை வந்து செலுத்த முடியாமல் போனால் வந்து அந்த பேங்க்கோட மேனேஜர்கிட்ட வந்து தெரிவிக்கலாம். எட்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். அப்படி அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட வந்து பேசி கடன் காலத்தை வந்து நீட்டிக்கவோ அல்லது பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஒரு வழிகள் இருந்துச்சுன்னா அதை முறைப்படி வந்து பின்பற்றலாம்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க RBI. ஒன்பதாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். கடன் வாங்கியவர்கள் கூறிய காரணம் வந்து சரியான இருக்கும் பட்சத்தில் வந்து வங்கிகள் வந்து அதை பரிசீலிக்கையும் வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. லாஸ்ட்டாக பத்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்துடலாம். இஎம்ஐ வந்து கட்ட தவறும் போது சிறையில் அடைக்கப்படும் அளவுக்கு வந்து அது பெரிய குற்றம்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் வாங்கிய கடனை வந்து சரியான முறைப்படி வந்து கட்டி தான் தீரணும். ஏன்னா கடன் வாங்கினா கட்டணும், அது RBIகளுடைய விதிகளில் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கிய கடனை வந்து கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். அப்படி கட்டாமல் போனால் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஸ்கோர் வந்து குறையிறது, லேட் ஃபீஸு, பெனால்டி சார்ஜஸ் இந்த மாதிரி வந்து இருக்க தான் செய்யும். நம்ம கடன் வாங்கிட்டோம்னு சொல்லி நம்மளும் வந்து அசால்ட்டாக வந்து இருக்கக்கூடாது. நம்மளும் வந்து அதை முறைப்படி வந்து கட்டணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா லோன் ஏஜென்ட்டும் கடன் வாங்கினவங்கள வந்து மோசமான நிலையில் வந்து ட்ரீட் பண்ணவே கூடாது. ஏன்னா கடன் வாங்கிட்டாங்க அப்படி ஏளனமாக வந்து பேசவும் கூடாது. அப்படி பேசினா வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் அந்த வாடிக்கையாளர்கள் அப்படின்னு சொல்லி RBIயோட விதிகளே வந்து இருக்குது. அதனால் லோன் ஏஜென்ட்டும் நீங்களும் வந்து பார்த்து கவனமாக வந்து செயல்படுங்க. வாடிக்கையாளரும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய கடனை வந்து முறைப்படி வந்து செலுத்த தான் செய்யணும். விதிகளை வந்து இந்த மாதிரி விதிகளை வந்து மாற்றும் போது ரொம்பவே வந்து நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைகளுமே வந்து இருக்காது. கடன் வாங்கினவங்களுக்குமே சரி, கடன் கொடுக்குறவங்களுக்குமே சரி, அது கரெக்டான முறையில் வந்து மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம விதிகள் வந்து மாறும்போது ஒரு பெட்டர் தான், ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷன் தான். அதனால் முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா நம்ம கடன் வாங்கினோம்னா அதை கரெக்டாக வந்து முறைப்படி வந்து செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸாகவே வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மறக்காமல் நம்ம Tamil Creation யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.